அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹ் மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். கண்ணியத்துக்குரியவர்களே, சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் படிப்போம் என்று சொன்னார். எப்படி முதலாவது ஹுத்பாவில் குர்ஆனை நாம் படிக்க வேண்டும் என்று ஒரு செய்தியை உங்களுக்கு வழிகாட்டினேனோ, அதே போன்று சஹாபாக்களுடைய வரலாறுகள், சஹாபி பெண்களுடைய வரலாறுகளையும் அப்படி பக்கம் பக்கமா படிச்சுட்டு வாங்க. இன்னைக்கு நிறைய உங்களுக்கு புத்தக வடிவத்தை தொகுத்து தந்திருக்கிறாங்க. புகாரி முஸ்லீம்ல பாடங்களும் நிறைந்திருக்கின்றது. சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகளை பற்றி பாடங்கள் நிறைய இருக்கின்றது. இன்னொரு பகுதியாக நிறைய எழுத்தாளர்கள் சஹாபாக்களுடைய வரலாறுகளை தொகுத்து உங்களுக்கு அழகிய வடிவத்தை தந்திருக்கிறார்கள். வாங்கி படியுங்க, வாங்கி படியுங்க. ஒரு நாளைக்கு ஒரு சஹாபியுடைய ரெண்டு பக்கம் மூணு பக்கம் தான். சும்மா நீங்க வெஹிக்கிள் போற நேரத்தை அப்படி படிச்சுட்டு போயிடலாம். சும்மா ஒரு பத்து நிமிஷம் ஒரு சஹாபியுடைய வரலாறு சுருக்கம் படிச்சிடலாம். அவர் ஒரு இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் வாழ்ந்திருப்பார். சுருக்கமாக தொகுத்து தந்திருப்பாங்க. ஒரு மூணு பக்கத்துல தேவையான குறிப்புகளை உள்ளடக்கி படிச்சு பாருங்க. இப்படித்தான் அபூபக்கர் ரலி அவங்க வாழ்ந்தாங்க, இப்படித்தான் உமர் ரலி வாழ்ந்தாங்க, இப்படித்தான் என்னென்ன தோழர்கள் வாழ்ந்தாங்க என்ற அந்த வாசிப்பு, அந்த வாசிக்கக்கூடிய செய்தி எல்லாம் உள்ளத்தில் நிறைய என்ன செய்யும், மாற்றங்களை கொண்டு வரும். அதே போன்று பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்திருக்கின்றார்கள். தாங்க முடியல. உமர் அலி அவர்கள் உச்சக்கட்டமான அல்லாஹ்வுடைய தூதர் மீது எல்லா சஹாபாக்களும் இரக்கம், அன்பு. உமர் அலி அழுகிறாங்க, வாளை ஏந்தினார்கள். யாராவது அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் தலையை கொய்து விட வேண்டாம், தலையை எடுத்து விட வேண்டாம். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாலும் வாளைத்தான் ஏந்தினார்கள். முகம்மதை கொல்வேன் என்று சொன்னாங்க. நல்லா கவனிங்க, முகம்மதை கொல்வேன், தலையை துண்டிப்பேன்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தா போய் இருக்கிறாங்க. முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார் யாராவது சொன்னால் தலையை எடுப்பேன்டாங்க. அவர்கள் ஈமான் அப்படி உறுதி, இறையச்சம். அதனால அடிக்கடி ஹதீஸை படிக்கிற நேரத்தில் யார் சார் சவ தவறு செஞ்சிட்டா உடனே வாள் எடுப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அனுமதித்தாங்கன்னா வெட்டிடுவாங்க. ஏன்னா மார்க்கத்தை அப்படி பற்று, அப்படி உறுதி. அல்லாஹ்வுடைய தூதர் மூத்தா இருக்கிறாங்க, வாளை ஏந்திட்டாங்க. அதனால சில சஹாபாக்கள் பயந்துட்டாங்க. இப்ப நாங்க நபி அவங்க மௌத்துன்னு சொன்னா எங்களை தலை போயிடும். அதனால அப்படியே மௌனமா இருக்கிறாங்க, ஒன்னும் பேச முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. சற்று நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வாராங்க. வந்த உடனே நபி அவங்க அப்படியே மூத்தா போய் இருக்கிறாங்க, நெத்தியில் அப்படியே முத்தமிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே பேசுறாங்க.
மனசோட பேசுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்கள் வாழும் பொழுதும் மனமாக இருந்தீர்கள், மரணித்திருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் நீங்கள் மனமாகத்தான் இருக்கின்றீர்கள் என்று சொல்லிட்டு அங்க வெளியே பெரிய குழப்பமா இருக்கு. உமர் அவர்கள் வாளை ஏந்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருந்து என்ன செய்றாங்க, ஒரு அழகிய உபதேசம் உமர் அவர்களை மையப்படுத்தி எல்லா தோழர்களுக்கும் சொல்லுகின்றார்கள். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலை தவிர வேறு கிடையாது, யாரும் கிடையாது. கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், இதற்கு முன்னால் நிறைய ரசூல்மார்கள் வந்தார்கள், மூத்தா போயிட்டாங்க. ஆகவே இவரும் மரணிக்கக்கூடியவர் என்ற மூன்றாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி நாலாவது வசனத்தை ஓதி காட்டுறாங்க. வாளை ஓங்கி இருந்த உமர் அவர்களுடைய அந்த வாள், கையில் இருந்த வாள் தன்னை அறியாமல் அப்படியே கலண்டு வழுகி கீழே விழக்கூடிய காட்சி நாங்கள் ஹதீஸில் பார்க்கிறோம் என்று சொன்னால், அதோடு ஒரு மயக்கம் போல அவர்களுக்கு வரக்கூடிய காட்சி நாங்கள் ஹதீஸில் பார்க்கிறோம் என்று சொன்னால், அந்த அளவுக்கு ஒன்று அல்லாஹ்வுடைய தூதர் மீது உச்சக்கட்டமான இரக்கம், இரண்டாவது குர்ஆன் வசனத்தை கட்டுப்பட்டார்கள். குர்ஆன் வசனத்தை எடுத்து காட்டுகின்ற வரை வாளை ஓங்கியிருந்தார்கள். குர்ஆன் வசனம் சொன்னவுடன் தன்னை அறியாமல் வாள் கையிலிருந்து நழுவி விழக்கூடிய காட்சி நாங்கள் வரலாறுல படிக்கிறோம் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, இந்த குர்ஆனுக்கு பெரிய ஒரு தாக்கம் இருக்குது, பெரிய ஒரு பெரிய ஒரு எழுச்சி இருக்குது, மாற்றத்தை கொண்டு வர முடியும் குர்ஆனை நாம் சரியாக அணுகினால் என்பதைத்தான் வரலாறு நெடுகிலும் நாங்கள் காட்சிகளை பார்க்கலாம். எனவே இந்த குர்ஆனை நிறைய வாசிங்க, படியுங்க. இன்னொரு பக்கமாக சஹாபாக்குடைய வரலாறுகள், சஹாபி பெண்ணுடைய வரலாறு என்ன செய்யுங்க, நிறைய படிச்சு உள்ளங்களுக்குள் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய, குடும்பத்துக்குள் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய. இன்றைய கால சூழ்நிலையை பொறுத்தவரை ஜாஹிலியத்து நிறைஞ்சிருக்கு. எந்த நேரத்தில் நம்ம வந்து ஜாஹிலியத்துக்குள்ள விழுவோம் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பயங்கரமாக எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. திரும்பக்கூடிய பக்கங்கள் எல்லாம் பாவங்கள் நிறைந்து வடிந்து கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு மத்தியில் ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், ஈமானில் உறுதியாக இருக்கும் என்று சொன்னால், அமல்களில் சரியா இருக்கும் என்று சொன்னால், குர்ஆனை நிறைய வாசிங்க, படிங்க, அது சொல்லக்கூடிய உபதேசத்தை என்ன செய்யுங்க, உள்ளத்துல பதியுங்க. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தஆலா நம் மனதில் மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிமுஸ் ஸலாஹ்.